இதுநாள் வரை சென்னையிலிருந்து ஜோலார்பேட்டை வரை மட்டுமே நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்ட வந்த ரயில்கள் இனிமேல் பெங்களூர் வரை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் முழு வழித்தடத்திலும் இயக்கப்பட இருக்கின்றது. இதே போலவே தமிழ்நாட்டிலிருந்து ஐந்து சிறப்பு ரயில்கள் பனாரஸிற்கு காசி தமிழ் சங்கமத்தை முன்னிட்டு இயக்கப்பட உள்ளது. சென்னை, கன்னியாகுமரி, தஞ்சாவூர், சேலம் என பல்வேறு வழித்தடங்களில் இந்த சிறப்பு ரயில்கள் செல்ல உள்ளது. இன்றைய தினம் இவை அனைத்தையும் பற்றி தான் இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசா வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்பதான் நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தென்மேற்கு ரயில்வே என்று அழைக்கப்படும் சவுத் வெஸ்டர்ன் ரயில்வே பெங்களூர் கோட்டத்திற்கு உட்பட்டுள்ள ஒரு பகுதி தான் K S R Bengaluru Jolarpettai ரயில் வழித்தடம். இந்த வழித்தடத்தில் தற்போது ரயில்கள் நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. சென்னையிலிருந்து பெங்களூர் வரை முழு வழித்தடத்திலும் ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்குவதற்கான நடவடிக்கைகள் தெற்கு ரயில்வே சார்பாகவும் தென்மேற்கு ரயில்வே சார்பாகவும் தொடர்ந்து எடுக்கப்பட்டு வந்தது. அதன் தொடர்ச்சியாக ஏற்கனவே தெற்கு ரயில்வே சார்பாக சென்னையிலிருந்து ரேணிகுண்டாவிற்கும் அரக்கோணத்திலிருந்து ஜோலார்பேட்டை வரையிலும் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் ரயில்கள் இயங்குவதற்கு அனுமதி வழங்கப்பட்டு கடந்த பல மாதங்களாகவே இந்த வழித்தடத்தில் ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட்டு வருகின்றது. சென்னையிலிருந்து பெங்களூர் வரை உள்ள ஒட்டுமொத்த வழித்தடத்தில் ஒரு குறிப்பிடப்பட்ட பகுதியான ஜோலார்பேட்டை பெங்களூர் மற்றும் பெண்டிங்ல இருந்துச்சு. தற்போது அதற்கும் தென்மேற்கு ரயில்வே ஒப்புதல் வழங்கி இருக்கிறாங்க. இந்த வழித்தடத்தில் ரயில்களை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்குவதற்கு அனுமதி வழங்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. இதன் மூலமாக இனிமேல் சென்னையிலிருந்து பெங்களூர் வரை செல்லக்கூடிய ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்பட இருக்கின்றது. இந்த ரயில் வழித்தடத்தில் உள்ள தண்டவாளங்கள் உள்ளிட்ட அனைத்தையும் மேம்படுத்தும் பணிகள் முடிவடைந்த நிலையில் இதற்கான அறிவிப்பு தென்மேற்கு ரயில்வே சார்பாக தற்போது வெளியிடப்பட்டுள்ளது. இதே போலவே தெற்கு ரயில்வேயிலும் இரண்டு வழித்தடங்களில் ரயில்களின் வேகத்தை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிப்பு செய்வதற்கான மேம்பாட்டு பணிகளானது சென்னையிலிருந்து திருச்சிராப்பள்ளி மார்க்கத்தில் விழுப்புரம் வரை நடைபெற்று வருகின்றது. அதே போலவே சென்னையிலிருந்து கோயம்புத்தூர் மார்க்கத்தில் ஏற்கனவே ஜோலார்பேட்டை வரை ரயில்கள் நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகத்தில் இயக்கப்படுகின்றது. மீதம் இருக்கக்கூடிய பகுதியான ஜோலார்பேட்டையிலிருந்து ஷோர்னூர் மார்க்கத்தில் கோயம்புத்தூர் வரை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிப்பதற்கான பணிகளானது தற்போது நடைபெற்று வருகின்றது. எனவே மிக விரைவில் இந்த இரண்டு வழித்தடங்கள், அதாவது சென்னையிலிருந்து விழுப்புரம், ஜோலார்பேட்டையிலிருந்து கோயம்புத்தூர் உள்ளிட்ட இரண்டு வழித்தடங்களிலும் ரயில்களின் வேகமானது நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகம் வரை அதிகரிப்பு செய்யப்பட உள்ளது. அதற்கான மேம்பாட்டு பணிகள் அந்த பகுதிகளில் தற்போது நடைபெற்று வருகின்றது. நூற்றி பத்து கிலோமீட்டர் வேகத்தில் இருந்த ஜோலார்பேட்டை பெங்களூர் வழித்தடத்தின் வேகத்தை நூற்றி முப்பது கிலோமீட்டர் வேகமாக அதிகரிப்பு செய்வதாக தென்மேற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதே போலவே தமிழ்நாட்டிலிருந்து காசியில் உள்ள பனாரஸ் வரை ஐந்து சிறப்பு ரயில்களானது காசி தமிழ் சங்கமத்தை முன்னிட்டு இயக்கப்பட உள்ளது. சென்னையிலிருந்து பனாரஸ், கன்னியாகுமரியிலிருந்து பனாரஸ், தஞ்சாவூர் வழியாக பனாரஸ், கோயம்புத்தூரிலிருந்து பனாரஸ் என ஐந்து வழித்தடங்களில் இந்த சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. ஏற்கனவே கடந்த இரண்டு வருடங்களாக வாரணாசியில் காசி தமிழ் சங்கமம் என்கிற நிகழ்ச்சியானது நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சியின் நினைவாக ஏற்கனவே கன்னியாகுமரி பனாரஸ் இடையே காசி தமிழ் சங்கமம் எக்ஸ்பிரஸ் என்கிற ஒரு ரயிலானது வாராந்திர ரயிலாக இயக்கப்பட்டு வருகின்றது.
இந்நிலையில தான் இந்த காசி தமிழ் சங்கமம் மூன்று நிகழ்ச்சியை முன்னிட்டு இந்த சிறப்பு ரயில்களை இயக்க போவதாக அறிவித்திருக்கிறாங்க. ஒன்றன் பின் ஒன்றாக இப்ப நம்ம பார்க்கலாம். முதல் ரயிலாக train number zero six one nine three zero six one nine four Chennai Central Banaras Chennai Central special. இந்த சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலிலிருந்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்பட்டு பனாரசுக்கு பிப்ரவரி பதினைந்தாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பனாரஸிலிருந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி நள்ளிரவு இரண்டு மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு பிப்ரவரி இருபதாம் தேதி இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, நான்கு ஸ்லீப்பர், இரண்டு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கின்றது. சென்னையிலிருந்து கூடூர், நெல்லூர், விஜயவாடா, வாரங்கல், பாலார்ஷா, நாக்பூர், இட்டார்சி, ஜபல்பூர், சாட்னா, பிரயாக்ராஜ், மிர்சாபூர், வாரணாசி வழியாக இந்த ரயில் பனாரசுக்கு செல்லும். இதே போலவே இரண்டாவதாக ஒரு சிறப்பு ரயிலும் சென்னையிலிருந்து பனாரசுக்கு அறிவிக்கப்பட்டுள்ளது. Train number zero six one five three zero six one five four Chennai Central Banaras Chennai Central special. இந்த சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலில் இருந்து பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை சென்ட்ரலில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பனாரசுக்கு பிப்ரவரி இருபத்தி ஒன்றாம் தேதி காலை பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பனாரஸிலிருந்து பிப்ரவரி இருபத்தி நான்கு மாலை ஆறு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் சென்னை சென்ட்ரலுக்கு பிப்ரவரி இருபத்தி ஆறாம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஆறு ஏசி த்ரீ டயர், எட்டு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, இரண்டு ஸ்லீப்பர், இரண்டு எஸ்எல்ஆர் இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயிலில் முன்பதிவு இல்லாத பெட்டிகள் கிடையாது. இதே போலவே கன்னியாகுமரி பனாரஸ் இடையும் இரண்டு வழித்தடங்களில் சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. முதல் ரயிலாக train number zero six one nine five zero six one nine six முதல் ரயிலாக train number zero six one nine five zero six one nine six Kanyakumari Banaras Kanyakumari special. கன்னியாகுமரியிலிருந்து பிப்ரவரி பதிமூன்றாம் தேதி இரவு பதினொன்று மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பனாரசுக்கு பிப்ரவரி பதினாறாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பனாரஸிலிருந்து பிப்ரவரி இருபதாம் தேதி காலை நான்கு இருபது மணிக்கு பனாரஸில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி மாலை மூன்று மணிக்கு கன்னியாகுமரிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், ஐந்து ஏசி த்ரீ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, எட்டு ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர் இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் கன்னியாகுமரியிலிருந்து நாகர்கோவில், திருநெல்வேலி, மதுரை, திருச்சிராப்பள்ளி, தஞ்சாவூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம், சென்னை எழும்பூர், விஜயவாடா, பாலார்ஷா, நாக்பூர், இட்டார்சி, ஜபல்பூர், சாட்னா, பிரயாக்ராஜ், மிர்சாபூர், வாரணாசி வழியாக பனாரசுக்கு செல்லும். இரண்டாவது சிறப்பு ரயில் train number zero six one six three zero six one six four Kanyakumari Banaras Kanyakumari special. இந்த சிறப்பு ரயில் கன்னியாகுமரியிலிருந்து பிப்ரவரி பதினேழு இரவு பதினொன்று மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பனாரசுக்கு பிப்ரவரி இருபது காலை ஏழு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பனாரஸிலிருந்து பிப்ரவரி இருபத்தி மூன்று இரவு ஏழு ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் பிப்ரவரி இருபத்தி ஆறு அதிகாலை இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஒரு ஏசி டூ டயர், எட்டு ஏசி த்ரீ டயர், ஏழு ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கின்றது. இந்த சிறப்பு ரயில் கன்னியாகுமரியிலிருந்து திருநெல்வேலி, மதுரை, திருச்சிராப்பள்ளி, விருதாச்சலம், விழுப்புரம், சென்னை எழும்பூர், விஜயவாடா, பாலார்ஷா, நாக்பூர், இட்டார்சி, ஜபல்பூர், சாத்னா, பிரயாக்ராஜ், மிர்சாபூர், வாரணாசி வழியாக பனாரஸ்க்கு செல்லும். ஐந்தாவதாக train number zero six one eight seven zero six one eight eight Coimbatore Banaras Coimbatore special.
இந்த சிறப்பு ரயில் கோயம்புத்தூர்லேருந்து பிப்ரவரி பதினாறு காலை ஆறு முப்பத்தைந்து மணிக்கு புறப்பட்டு பனாரஸுக்கு பிப்ரவரி பதினெட்டாம் தேதி காலை ஏழு பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மறுமார்க்கத்தில் பனாரஸிலிருந்து பிப்ரவரி இருபத்தி இரண்டு அதிகாலை இரண்டு மணிக்கு புறப்பட்டு பிப்ரவரி இருபத்தி நான்காம் தேதி காலை ஒன்பது முப்பது மணிக்கு கோயம்புத்தூருக்கு வந்து சேரும். இந்த சிறப்பு ரயிலில் ஆறு ஏசி த்ரீ டயர், மூன்று ஏசி த்ரீ டயர் எக்கனாமி, ஏழு ஸ்லீப்பர், ஒரு எஸ்எல்ஆர், ஒரு இஓஜி சேர்த்து மொத்தமாக பதினெட்டு பெட்டிகள் இருக்கின்றது. கோயம்புத்தூர்லேருந்து திருப்பூர், ஈரோடு, சேலம், ஜோலார்பேட்டை, காட்பாடி, அரக்கோணம், திருவள்ளூர், பெரம்பூர், கூடூர், நெல்லூர், விஜயவாடா, பாலார்ஷா, இட்டார்சி, ஜபல்பூர், சாத்னா, பிரயாக்ராஜ், மிர்சாபூர், வாரணாசி வழியாக இந்த சிறப்பு ரயில் பனாரசுக்கு ஒரே ஒரு சேவை மட்டும் இயக்கப்படுகின்றது. இவ்வாறு தான் ஐந்து வழித்தடங்களில் சிறப்பு ரயில்களை தமிழ்நாட்டிலிருந்து காசிக்கு இயக்குவதாக அறிவித்திருக்கிறாங்க. தமிழ் சங்கம் நிகழ்ச்சியை முன்னிட்டு கன்னியாகுமரி, சென்னை, கோயம்புத்தூர் போன்ற பகுதிகளிலிருந்து சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட உள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe பண்ணிட்டு பக்கத்தில் பெல் ஐக்கானில் போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.